Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு பாருங்கள், தார் ரோடு ஃபேஸிங்லிங்க. அப்படியே லேண்டுக்குள்ளே போய்க்கலாம். 2 ஏக்கருங்க. கோயம்புத்தூர்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப பக்கம்னு சொல்லாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்தில் நீங்கள் இந்த லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து வண்டி எடுத்திங்கன்னா தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கலாம். சுற்றிலுமே வாய்க்கால் பாருங்கள். இது எல்லாமே திருமூர்த்தி மலை தண்ணி போகிற வாய்க்கால் பாருங்கள். அதில் ஒரு வாய்க்கால் போகுது, இந்த சைடு ஒரு வாய்க்கால் போகுது. மெயின் வாய்க்காலுங்கும் போது இந்த ஏரியாவில வாட்டர் சோர்ஸை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. அவ்வளோ ஒரு சூப்பரான ஏரியான்னு சொல்லாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக 2 ஏக்கரா தோப்பு தொலாவிட்டு இருக்கிறீங்களா, அட்வான்ஸோடு வாங்க. இந்த லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதோட விலைன்னு பார்க்கும்போதுங்க இந்த ஏரியாவில் மார்க்கெட் ரேட்டில் 80 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. இவங்க சொல்கிற விலை ஒரு ஏக்கரின் விலை 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போரு, இது எல்லாமே வந்துடும். கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டு வச்சுருக்கிறாங்க. தார் ரோடும் கவர் ஆகுது, ப்ளஸ் பிஏபி தடம் கவர் ஆகிக்குதுங்க. நல்ல லேண்டு பாருங்கள். அதாவது இந்த வேஸ் கிட்டத்தட்ட வருஷமாச்சுக்கு மழை பெஞ்சு பக்கத்துலலாம் பாருங்க எவ்வளோ செழிப்பாக இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது. செஞ்சேரிமலை ஏரியானா சொல்ல வேண்டியதே இல்லைங்க. தண்ணி சௌகரியத்துக்கு எப்பவுமே நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. கண்டிப்பாக வந்து இந்த லேண்டு பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக கீழே டிஸ்பிளேல தெரியிற நம்பரை கால் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ஓனர்கிட்ட கொண்டு போய் விட்றோம், பேசலாம். பேசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கலாம், லீகல் பார்க்கலாம், ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிக்கலாங்க. இந்த லேண்ட் நீங்கள் பை பண்ணுற மாதிரி என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட லேண்டை சேல் பண்ணுற மாதிரி இருந்ததுனாலும் என் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். நம்ம சேனல் மூலிமா யூடியூப்பில் இலவசமாக விளம்பரம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்ல உள்ளங்களே, நன்றி, வணக்கம்.